ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து டிஎன்பிஎஸ்சி பார்த்திங்க அப்படின்னா சிலபஸ் சேஞ்ச் ஆகிட்டு கொஷின் பேட்டர்னுமே சேஞ்ச் ஆகிட்டு இப்போ வந்து நம்ம நிறையா விஷயங்களை வந்து நம்மளை மாற்றிக்கிட்டால் மட்டும்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டிஎன்பிஎஸ்சியெல்லாம் நம்ம கிளியர் பண்ண முடியும். ஸோ இனிமேல் வந்து வேர் டு ஸ்டடி, எங்கே போய் படிக்கணும் அப்படிங்கிறத விடவும் நம்ம எப்படி படிக்கணும் அப்படின்னு நம்ம யோசித்தோம் அப்படின்னா ஓரளவு நம்மளுக்கு ஐடியா கிடைக்கும். ஸோ இந்த வீடியோவில் பார்த்திங்க அப்படின்னா தமிழ் வந்து நம்ம இனிமேல் எப்படி ப்ரிப்பேர் பண்ணணும், ஏன்னா தமிழ் வந்து ஃபுல்லாக கிராமர் தான். ஸோ கிராமருக்குன்னு தனியாக இப்போ தொல்காப்பியத்தையோ இல்லாட்டா நன்னூலையோ போய் நம்ம என்ன பண்ண முடியாது, ஃபுல்லாக உட்காந்து படிக்க முடியாது. படித்தாலும் நம்மளுக்கு அது புரியாது. அப்போ நம்ம வந்து நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய சோர்ஸ் வந்து என்னது தான், ஸ்கூல் புக்கு தான். இந்த ஸ்கூல் புக்கை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலாம் அப்படின்னு தான் நம்ம இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ நீங்கள் நினைக்கலாம், அதான் ஸ்கூல் புக்கிலேருந்து எதுவுமே வர மாட்டேக்கே அப்படின்னு சொல்லிட்டு. டைரெக்டாக எதுவுமே வரல, ஆனால் ஸ்கூல் புக்கில் உள்ளது நம்மளுக்கு நல்லா ஒரு நாலேஜ், ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தால் மட்டும்தான் இந்த கொஷின்ஸ் எல்லாமே நம்மளால் என்ன செய்ய முடியும், ஓரளவு போட முடியும். ஸோ நீங்கள் மறுபடியும் வந்து ஸ்கூல் புக்கிலேருந்தே ஸ்டார்ட் பண்ணுங்கள், அதுதான் என்னுடைய பெஸ்ட்டு அட்வைஸு. ஸோ இப்போ வந்து நம்ம என்ன மாதிரிலாம் ப்ரிப்பேர் பண்ணலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து நம்ம எதை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னா ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய இலக்கணம் தான். ஸோ லாஸ்ட்டில் இப்போ வந்து நம்ம இப்போ நீங்கள் புதுசாக ஸ்டார்ட் பண்ண போகிறீங்க, இல்லைன்னா ஆல்ரெடி எனக்கு வந்து நான் தமிழ் வந்து அந்த இலக்கியங்கள் பகுதி தான் நல்லா படிச்சிருக்கேன், கிராமர் வந்து எனக்கு அந்த அளவுக்கு தெரியாது அப்படின்னா நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்ட் பண்ண வேண்டியது ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கிராமர் தான். ஸோ எதுவுமே இப்போ நீங்கள் வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா நல்லா ஸ்ட்ராங்காக இருப்பாங்க. ஸோ அப்போ அவங்களுக்கு தமிழ் வந்து நோட்டிஃபிகேஷன் போட்டதுக்கப்புறம் ஸ்டார்ட் பண்ணால் கூட போதும். ஆனால் எனக்கு தமிழ் வந்து அந்தளவுக்கு வராது அந்த மாதிரி நினைக்கிறவங்க இப்போ இப்போவுமே இருந்து கொஞ்சம் ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிருங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஒரு எழுபது பர்சன்டேஜாவது நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் நாலேஜை வச்சு போடுற மாதிரி இருக்கும். முப்பது பர்சன்டேஜ் தான் கொஞ்சம் நம்ம யோசித்து போடுற மாதிரி இருக்கும் நார்மலாக ரெண்டு எக்ஸாமையும் கம்பேர் பண்ணும்போது. ஸோ இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்கூல் புக்கில் வந்து இலக்கணம் சிக்ஸ்த்தில் இருந்து டுவெல்த்து வரைக்கும் இலக்கணம் என்ன கொடுத்துருக்காங்களோ, ஸோ வந்து நம்மளுக்கு நார்மலாக வந்து எழுத்து இலக்கணம், சொல் இலக்கணம், பொருள் இலக்கணம் அந்த மாதிரி மூணாக பிரிப்போம். அப்போ அதில் வந்து எழுத்துக்கள் முதல் எழுத்து எது வரும் அப்படி கொடுத்துருப்பாங்க, இணை எழுத்துக்கள், இந்த மாதிரி சின்ன சின்ன கிராமர் தான். கிராமர் டாபிக் ஃபுல்லாக வந்து படிச்சிருங்க. படித்து ஒரு புரிஞ்சு நாலஞ்சு எக்ஸாம்பிளோட நம்ம போடும்போது அதுதான் நம்மளுக்கு கை கொடுக்கும். ஸோ தொகை நிலை தொடர், தொகா நிலை தொடர், அதுக்கப்புறம் வந்து புணர்ச்சி விதிகள், அது எல்லாமே இம்பார்ட்டன்ட் தான். புணர்ச்சி விதி எதுக்குன்னா நம்மளுக்கு வந்து பிரித்தெழுதுகைக்கு தேவைப்படும். ஸோ இந்த மாதிரி எல்லா கிராமர் டாப்பிக்கையும் ஃபஸ்ட்டு வந்து ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோடு படிங்க, உட்காந்து மனப்பாடம் பண்ணாதீங்க. ஸோ அந்த மாதிரி படிக்க படிக்க நம்மளுக்கு வந்து தமிழ் வந்து ஈஸியாக வந்து ஒரு அதுலேயே நம்மளுக்கு ஒரு நாலேஜ் வந்து கிடைக்கும். அதுக்கப்புறம் வந்து ஸ்கூல் புக்கில் வந்து சொல்லும் பொருளும் நம்மளுக்கு மெயினாக பார்த்திங்க அப்படின்னா இந்த டென்த்தில் இந்த லா ஒவ்வொரு யூனிட் முடியும் போதும் லாஸ்ட்டில் அகராதியில் காண்க அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. இந்த அகராதியில் காண்க அப்படிங்கிறத வச்சு தான் நம்மளுக்கு அது ஒரு வார்த்தைக்கு நிறைய மீனிங் வந்து கொடுத்துருப்பாங்க. ஏதாவது ஒரு கைடில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி இப்போ நான் வந்து எதில் வந்து பார்ப்பேன் அப்படின்னா ப்ளே ஸ்டோரில் ஆப் இருக்குது. டிஎன், அதாவது டிஎன் நம்ம என்ன புக்கு வேணுமோ டிஎன் டெக்ஸ்ட் புக்கு டென்த்து அந்த மாதிரி கைடு அப்படின்னு போட்டிங்க அப்படின்னா ஒரு ஆப் வரும். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு வார்த்தைக்குமே நாலஞ்சு பொருட்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதனால் அந்த மாதிரி ஆப் வந்து நீங்கள் இது பண்ணி வச்சுக்கோங்க. வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து நான் சொல்கிறேன். ஸோ அப்போ தமிழ் வந்து ஃபுல்லாக ஸ்கூல் புக்கில் பேசிக் கிராமர் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஸ்கூல் புக்கை தாண்டி வந்து வருது அப்படின்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவான கொஷின்ஸ் தான் வரும். நிறைய கொஷின் கிராமர் பேசிஸ் எல்லாமே நமக்கு ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய பேசிக் கிராமர் தரவாக இருந்தால் மட்டும்தான் நம்ம வந்து அதை வந்து போட முடியும். ஸோ அதனால் ஸ்கூல் புக்கை கண்டிப்பாக வந்து ஸ்கிப் பண்ணிடாதீங்க, சரியா? அப்போ ஃபஸ்ட்டு வந்து ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கிராமரை எப்போவுமே ஸ்டார்ட் பண்ணுங்கள். படிங்க படிங்க, அதுக்கப்புறம் புரிஞ்சு பாருங்கள். இதுக்கு வந்தால் இப்படி தான் பண்ணணும், இது வந்து ஒரு மேக்ஸ் நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணுவோமோ அந்த மாதிரி இலக்கணங்கள் வந்து ப்ரிப்பேர் பண்ணால் தான் நம்மளுக்கு வந்து மறக்கவே மறக்காது. ஸோ ஃபஸ்ட்டு வந்து கிராமர் டாபிக் வந்து நல்லா படிச்சுக்கோங்க. இதுதான் நம்மளுக்கு வந்து ஒரு ஐம்பது பர்சன்டேஜாவது நம்மளுக்கு என்ன செய்யும், கொஸ்டின்ஸ் வந்து அதை வச்சு போடுற மாதிரி வரும். ஐம்பது கொஸ்டினாவது ஓரளவு போட்டுடலாம். ஸோ ஃபஸ்ட்டு மெயினாக படிக்க வேண்டியது வந்து ஸ்கூல் புக் வந்து இலக்கணம்.
ஸோ ரெண்டாவதாக பார்க்கக்கூடியது என்னது அப்படின்னா நமக்கு கொஞ்சம் கஷ்டமாக தோன்றது வந்து ஓரெழுத்து ஒரு மொழி தான். ஏன்னா நமக்கு செவன்த்து புக்கில் ஒரு பாக்ஸில் கொடுத்துருப்பாங்க, ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு ஒரு அர்த்தம் தான் கொடுத்துருப்பாங்க. ஆனால் அதில் உள்ளது எதுவுமே கேட்க மாட்டாங்க. ஆனால் நிறையா விஷயங்கள் வந்து கேட்குறாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அந்த ஓரெழுத்து ஒரு மொழி வந்து கொஞ்சம் நெட்டில் சர்ச் பண்ணி படிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஏன்னா முன்னாடி வந்து ஸ்கூல் புக்கில் உள்ளதான் கேட்டாங்க, அது ஓகே தான். இப்போ நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக ஹார்ட் ஒர்க் போட்டால் மட்டும் தான் நம்மளால் என்ன பண்ண முடியும், பாஸ் ஆக முடியும். ஸோ இந்த ஓரெழுத்து ஒரு மொழி வந்து நம்மளுக்கு வந்து சில இது ஈஸியாக கேட்காங்க, சில இது வந்து எதுவுமே தெரியாத மாதிரி கேட்காங்க. ஸோ அதுக்கு மட்டும் நம்மளுக்கு வந்து கொஞ்சம் நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணிங்க அப்படின்னா ஒரு எழுத்து ஒரு மொழி ஏதாவது ஒரு எழுத்து போட்டிங்க அப்படின்னா அந்த எழுத்துக்கு நிறையா இது வரும், படித்து தான் ஆகணும். ஏன்னா நம்மளுக்கு ஒரு ஒரு மார்க்கும் இம்பார்ட்டன்ட் அப்படிங்கும்போது எக்ஸ்ட்ரா கொஞ்சம் நிறையா படித்தா தான் நம்மளால் நிறையா வந்து பெர்ஃபார்ம் பண்ண முடியும். ஸோ அதனால ஓரெழுத்து ஒரு மொழிக்கு மட்டும் நெட் சோர்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கோங்க. ஒரு நோட்டு போட்டு எழுதுங்க. மொத்தம் நாற்பத்தி ரெண்டு எழுத்துக்கள் இருக்குது அப்படின்னா ஒவ்வொரு எழுத்துக்கும் என்னெல்லாம் வித்தியாசமாக வருது அப்படி சொல்லிட்டு நம்ம எழுதி படித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு அது வந்து ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஓரெழுத்து ஒரு மொழிக்கு நம்மளுக்கு சோர்ஸ் அப்படிங்கும்போது நெட் சோர்ஸ் தான், வேறு ஏதோ புக்கெலாம் வாங்கி படிக்கணும்னு அவசியம் கிடையாது. ஸோ ஓரெழுத்து ஒரு மொழி அப்படின்னு சொல்லிட்டு போட்டாலே நம்மளுக்கு வந்து தமிழ் விர்ச்சுவல் அகாடமி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வெப்சைட் இருக்குது. அதில் நமக்கு நிறையாலாம் கொடுத்துருப்பாங்க. ஸோ அதை நீங்கள் ரெஃபர் பண்ணிக்கலாம். ஸோ அதனால் இதுக்கு வந்து நம்ம தனி எக்ஸ்ட்ராவாக நோட்ஸ் எடுத்து தான் படிக்கணும், சரியா? அதனால் இந்த ஓரெழுத்து ஒரு மொழி ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். ஏன்னா நிறைய இது கேட்குறாங்க. ஸோ எக்ஸ்ட்ரா வந்து நம்ம படிக்க வேண்டியது அவசியமாக இருக்குது. அடுத்தல பார்த்திங்க அப்படின்னா ஸோ அது வந்து திருக்குறள். இப்போ நம்மளுக்கு திருக்குறள் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு தமிழுக்கும் யூஸ் ஆகும், ஜிகேக்கும் யூஸ் ஆகும்.
ஸோ திருக்குறள் வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா நிறையவே படிக்க வேண்டியது இருக்குது. ஸ்கூல் புக்கில் உள்ளது நல்லா தரவு பண்ணிடுங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து அதில் லைன் கொடுத்தும் கேட்குறாங்க, அர்த்தங்கள் கொடுத்தும் கேட்குறாங்க. ஸோ ஸ்கூல் புக் திருக்குறள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா நம்மளுக்கு ஆல்ரெடி இருபத்தஞ்சி அதிகாரம் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதை வந்து நீங்கள் எழுதி, ஏன்னா நம்ம வந்து இப்போ எக்ஸ்ட்ராவாக ஒர்க் பண்ண வேண்டியது இருக்குது. சரி, ஏதோ புக்கு வாங்கி அதை உட்காந்து படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. நம்ம செல்ஃபாக ப்ரிப்பேர் பண்ண ப்ரிப்பேர் பண்ண நம்மளுக்கு நிறைய நாலேஜ் வந்து கெயின் ஆகும். ப்ளஸ் நம்மளுக்கு ஃபவுண்டேஷன் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அதனால் திருக்குறள் வந்து அந்த இருபது இருபத்தஞ்சி அதிகாரம்னு கொடுத்துருக்காங்களா, அப்போ இந்த இருபத்தஞ்சி அதிகாரத்தை வந்து அதை வந்து நம்ம ஒவ்வொரு அதிகாரம், சரியா, ஒரு நாளைக்கு ஒரு அதிகாரம், இல்லைன்னா ஒரு நாளைக்கு, ஏன்னா நிறைய டைம் இருக்குது. ஸோ இரநூத்தம்பது குறள் தான் வரும். அப்போ ஒரு நாளைக்கு ஒன்றோ ரெண்டோ ஒரு நோட்டு போட்டு எழுதுங்க. ஸோ நம்மளுக்கு ப்ளே ஸ்டோரில் திருக்குறள் நீங்கள் போட்டிங்க அப்படின்னா நிறையா திருக்குறள் புக்கு வரும். சில இதில் வந்து என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் அர்த்தங்கள் கொடுத்துருப்பாங்க. ஸோ நான் என்கிட்ட இருக்குது அந்த இது, அது உங்களுக்கு வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு லிங்க் வந்து ஷேர் பண்ணுறேன். ஸோ அந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒவ்வொரு வார்த்தைக்கும் ஒரு அர்த்தங்கள் வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அப்படி நம்ம ப்ரிப்பேர் பண்ணும்போது சொல்லும் பொருளுக்கும் யூஸ் ஆகும். ஏதாவது ஒரு லைனில் ஏதாவது ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டாலும் நமக்கு யூஸ் ஆகும். திருக்குறளும் நம்மளுக்கு ஞாபகம் இருக்கும். அர்த்தங்கள் படிக்கும்போது நம்மளுக்கு அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ திருக்குறள் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் ப பார்ட்டு. தமிழ்லையும் யூஸ் ஆகும், நம்மளுக்கு வந்து ஜிகேலையும் யூஸ் ஆகும். ஸோ இதை வந்து டெய்லியும் ஒரு ரெண்டு திருக்குறள், மூணு திருக்குறள், அஞ்சு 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 வரைக்கும் கூட வச்சு படிக்கலாம். அஞ்சு திருக்குறள் எழுதிட்டிங்களா, அதுக்கப்புறம் அதில் உள்ள அர்த்தங்கள் எழுதிட்டிங்களா, அதுக்கப்புறம் நம்ம வந்து அதோடைய அர் இந்த விளக்கம் என்னது, சரி அதை எழுதிட்டு அதை அஞ்சு அஞ்சாக படிச்சுட்டே வாங்க. ஈஸியாக வந்து என்ன செஞ்சிடலாம், இரநூத்தம்பது திருக்குறளை மனப்பாடம் பண்ணிடலாம். அதை எப்படி கேட்டாலும் நம்மளால் என்ன செய்ய முடியும், ஈஸியாக வந்து எழுத முடியும். சரி, அடுத்தால வந்து சிலபஸில் கொடுத்துருக்கக்கூடிய டாபிக்ஸ். ஸோ நம்மளுக்கு என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்னா இலக்கியங்களில் கொஞ்சம் கொடுத்துருப்பாங்க. இந்த அற இலக்கியங்கள், நாலடியார், நான்மணிக்கடிகை, ஸோ அந்த மாதிரி இது. அதுக்கப்புறம் வந்து அறிஞர்களை பற்றி கொஞ்சம் படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி சிலபஸில் என்னென்ன டாபிக் கொடுத்துருக்காங்க, அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு படிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து அந்த ப அது படித்தாலே போதும். இல்லைன்னா நீங்கள் தனித்தனியாக டாபிக் போட்டு கூட நெட்டில் வந்து சர்ச் பண்ணி படிக்கலாம். ஸோ இது எல்லாத்தையும் படிக்க முடியுமா அப்படின்னா கண்டிப்பாக முடியும். ஸோ இதில் வந்து நம்ம ஒரு புக்கு வாங்கி அந்த புக்கை கரைச்சி குடிக்கணும் அது அப்படி மட்டும் நினைக்கவே நினைக்காதீங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து இது எல்லாமே வந்து நம்ம ஓரளவு ஸ்கூல் புக்கில் வந்து ஒரு செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் வந்து இருக்குது. கொஸ்டின்ஸ் வேணால் நமக்கு ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் கேட்கலாம். அது போக நம்மளுக்கு வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா கொஞ்சம் நெட்டில் சர்ச் பண்ணி நே டெய்லியும் கொஞ்சம் கொஞ்சம் நோட்ஸ் எடுத்து நோட்ஸ் எடுத்து படிங்க. அப்பப்போ எதெல்லாம் அப்டேட் கொடுக்குறேன், அதையும் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ட்ரான்ஸ்லேஷன் ட்ரான்ஸ்லேஷன் வந்து தலைகீழ நின்று படித்தாலும் டிக்ஷனரி ஃபுல்லாக படித்தா மட்டும்தான் இந்த மாதிரி கொஷின்ஸ்க்கெலாம் ஆன்சர் பண்ண முடியும். ஸோ நம்மளுக்கு வந்து ஓரளவு புக்கில் உள்ளது கேட்டாங்க அப்படின்னா நம்ம ஈஸியாக வந்து போட்டுடலாம். தெரிஞ்சது போட்டாங்க அப்படின்னா ஈஸியாக வந்து போட்டுடலாம். அதை தாண்டி கேட்கும்போது நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது. ஆனால் நம்ம கொஞ்சம் கொஞ்சம் டெய்லியும் வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் வைஸாக கூட நம்ம என்ன செய்யலாம், பார்க்கலாம் அப்படின்னு நினச்சோம் அப்படின்னா அது வந்து உங்கள் இஷ்டம்தான். ஏன்னா இவ்வளோ தூரம் நம்மளுக்கு கேள்விப்படக்கூடிய வார்த்தைகளாக இருந்தால் ஈஸியாக வந்து போட்டுடலாம். ஆனால் இந்த மாதிரி கேட்க மாட்டேங்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா நம்மளுக்கு வந்து இதில் கொடுத்துருப்பாங்க, சோசியல் சயின்ஸ் புக்லேயும் அதுக்கப்புறம் சயின்ஸ் புக்லலாம் புக் பேக்கில் கலை சொற்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் பார்த்துட்டு வந்தீங்க அப்படின்னா அது யூஸாக இருக்கும். ஸோ அதனால் டிரான்ஸ்லேஷனுக்காக நீங்கள் என்ன பண்ணுங்கள் அப்படின்னா நம்மளுக்கு சயின்ஸ் புக்கு சோசியல் புக்லலாம் கலை சொற்கள் கொடுத்துருப்பாங்க. அந்த மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். சரியா? ஸோ இதுக்கு வந்து இதுதான் ஒரே வழி. நம்ம உட்காந்து ப்ரிப்பேர் பண்ணுனா மட்டும்தான் பாஸ் ஆக முடியும். நீங்கள் தமிழில் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கீங்க, எனக்கு கிராமர்லாம் நல்லா வரும் அப்படின்னா எக்ஸ்ட்ரா சின்ன சின்ன விஷயங்கள் மட்டும் படிக்கிற மாதிரி இருக்கும். இந்த ஒரு எழுத்து ஒரு மொழி, அதுக்கப்புறம் இந்த மரபு தொடர், திருக்குறள், இது மட்டும் கொஞ்சம் படிக்கிற மாதிரி இருக்கும். வேறு சொல்லும் பொருளும் இது மட்டும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக கான்சன்ட்ரேட் பண்ணுற மாதிரி இருக்கும். மற்றது எல்லாத்துக்குமே நம்ம வந்து கிராமர் வந்து ஃபுல்லாக தரவாக படித்தா மட்டும்தான் எல்லாமே ஓரளவு அட்டன் பண்ண முடியும். ஓரளவு நீங்கள் படிக்க படிக்கவே உங்களுக்கு தமிழ் வந்து இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா வந்து கிடச்சிரும். சரியா? அதனால் அந்த புக் வாங்கணும் இந்த புக் வாங்க அப்படின்னா நீங்கள் படிக்காதீங்க, அதெல்லாம் லிமிட்டடாக தான் இருக்கும். ஸோ இது எல்லாத்துக்கும் மேலே கன்சிஸ்டன்சி, நிலைத்தன்மை, அதாவது நம்ம வந்து நம்ம பாஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிட்டு இப்படிலாம் கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் போடணும். கண்டிப்பாக வந்து நம்மளே ப்ரிப்பேர் பண்ண ப்ரிப்பேர் பண்ண உங் நீங்களே உங்களுக்கே ஒரு சேஞ்சஸ் வந்து தெரியும். மனப்பாடம் பண்ணுறதுக்கும் புரிஞ்சு படிக்கிறதுக்கும் உள்ள வித்தியாசம் தெரியும். ஸோ அதனால் இப்போவுமே ஸ்டார்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து அடுத்த எக்ஸாம் வந்து ஓரளவு, ஏன்னா குரூப் ஃபோரில் அந்தளவுக்கு கான்ட்ரவர்சி நடந்ததுனால மட்டும்தான் குரூப் டூ கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. அடுத்த வருஷமும் ஓரளவு கிராமர் பேசிஸாக இந்த மாதிரி தான் கேட்பாங்க. அதனால் நீங்கள் வந்து கிராமருக்கு அதிக முக்கியத்துவம் கொடுத்துட்டு ஃபஸ்ட்டு ஸ்கூல் புக்ஸ் எல்லாத்தையும் படிங்க. அதுக்கப்புறமா வந்து நம்ம ஒவ்வொரு டாபிக் வைஸாக எக்ஸ்ட்ராவாக நோட்ஸ் எழுதி நோட்ஸ் எழுதி படித்தோம் அப்படின்னா ஈஸியாக வந்து தமிழ் வந்து ஓரளவுக்கு நார்மலாக ஒரு செவன்ட்டி ஃபைவ் கொஷின்ஸ் வந்து போடுற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் நம்ம வாசிக்க வாசிக்க கொஞ்சம் வித்தியாசமாக கேட்டாங்க அப்படின்னா ரிலேட் பண்ணி பார்த்து போடுற மாதிரி போட்டுடலாம். ஸோ தாராளமாக ஒரு எயிட்டி ஃபைவ் கிட்ட போட்டுடலாம். ஸோ இதுதான் வந்து இனிமேல் வரக்கூடிய டிஎன்பிஎஸ்சிக்கே படிக்கணும் அப்படின்னா இதுதான் வழி. ஃபுல்லாக உட்காந்து மனப்பாடம் பண்ணாமல் கிராமர் ஏரியாஸ் மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், புக் பேக் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஸோ அவ்வளோதான். இதில் ஏதாவது டவுட்னா க கமெண்ட் பண்ணுங்கள்.